தனியாக நின்று வெற்றி பெறும் பெரும்படை தவெக என அக்கட்சியின் தலைவர் Vijay பேசியிருப்பது குறித்து மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நம்ம பார்க்கலாம்.
அது சும்மா அவர் மட்டும் சொன்னா போதுமா? நான் மக்கள் சொல்லணும்ல. தனிப்பெரும் கூட்டம் இருந்தால் கூட தனியாக நின்று எந்த ஒரு இது மாதிரி புதுசாக அரசியல் கட்சி தொடங்கினவனும் வெற்றி பெற்றதும் கிடையாது, வெற்றி பெறவும் மாட்டாங்க. அதனால ஏதாவது ஒரு கூட்டணி தான் போவார் அவர்.
கூட்டணி சேர வாய்ப்பு இல்லைங்க. எல்லா மக்களும் அவருக்கு சப்போர்ட்டாக இருக்குது. இருக்கிற அரசியல் தலைவர்கள் எல்லாருமே பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. அவர் வந்தால் கொஞ்சம் நல்லது நடக்குன்னு மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. கல்லூரி மாணவர்கள் வந்து எல்லாமே பெரியவர்கள்லேருந்து எல்லாமே அவர் வரணும்னு கொஞ்சம் எதிர்பார்க்குறாங்க. அவர் தான் வருவார்னு கொஞ்சம் நம்பிக்கையோடு இருக்காங்க.
எல்லாமே வந்து admk ல ஒரு கூட்டணியும் டிஎம்கே கூட்டணியும் சேர்ந்துட்டாங்க. இப்போ இருக்கிறது தேமுதிக மட்டும்தான். தேமுதிக திமுகவோட நிலைமை இதுவரையும் பிரேமலதா சொல்லவே இல்லை. அவங்க அப்படியே வந்து Vijay கூட சேர்ந்தாலும் அவர் தனித்து ஆட்சி அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா திமுகவும் அதிமுக மாறி மாறி ஆட்சி அமைச்சதுனால திருப்பி திமுகவோ இல்லை அதிமுகவோ வரதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. தவிர தனித்து நின்னாலோ இது தேமுதிக கூட சேர்ந்து நின்னாலோ திருப்பி Vijay வரதுக்கான வாய்ப்பு கம்மி.
கண்டிப்பாக முதல் டைமு அரசியலுக்கு வந்துக்கிறாரு தவெக Vijay தலைவர். அதனால் வந்து தனியாக நின்று எதையும் சாதிக்கவே முடியாது. கூட்டணி வச்சா மட்டுமே அவருடைய பெரும்பான்மையை காமிச்சு இன்னைக்கு வந்து தேமுதிக விஜயகாந்த் எப்படி வந்து எதிர்கட்சியாக நின்னாரோ அது மாதிரி காட்டலாம். அதுக்கடுத்த வர காலங்களில் ஒரு காலங்களில் வந்து அவருடைய கெப்பாசிட்டியை காட்டலாம். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட முறையில் வந்து என்னுடைய கருத்து.
மக்கள் குரல் பகுதியில திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம பார்த்தோம்.
ஒரு கோடியே இருபத்தாறு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.